வாழ்நாளில் செய்த வரலாற்று தவறு, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வேதனை. கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். கொக்கு தொடுவாயில் தமிழ் மக்களின் காணிகளை அபகரிக்கும் செயற்பாடு களவிஜயம் மேற்கொண்ட குழுவினர். இபிடிபியின் தொழிலாளர் தின நிகழ்வுகள் இம்முறை பருத்தித்துறையில் யாழிலிருந்து வாகன பேரணிக்கும் ஏற்பாடு. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க முடியாத அதிகாரிகள் மகதி விசனம். காங்கிரசின் திட்டத்தை அமுல்படுத்த நான் அனுமதிக்கப் போவதில்லை, மோடி தெரிவிப்பு. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரியை வேட்பாளராக முன்னிறுத்தியமை தான் வாழ்நாளில் செய்த வரலாற்று தவறு என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மன்றக் கல்லூரியில் நேற்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தனது மனவேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். இங்கு அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் நாட்டுக்காக அரசியல் செய்பவர்கள். தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் எமக்கு அரசியல் செய்ய முடியாது. கட்சியின் தவிசாளர் பதவியை பொறுப்பேற்குமாறு என்னிடம் பல தடவைகள் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் நான் மறுத்துவிட்டேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப என்னால் முடியும். நான் ஆதரவு வழங்குவேன், அவ்வளவுதான். கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது, நீண்ட காலம் எடுக்கும். கட்சியை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் தேவையான ஆதரவை அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா வழங்குவார். ஐக்கிய தேசிய கட்சிக்கு உதவி புரியவே சந்திரிகா வந்துள்ளார் என தற்போது பெரிய பொய்யொன்றை கூறுகின்றனர். எனக்கு அப்படி எந்த ஒரு ஆசையும் இல்லை. நான் எப்போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாகவே பணியாற்றுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டமானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க காரியாலயத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் காணாமல் போன தமது பிள்ளைகளின் படங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், தமது உறவுகள் தங்களுடன் கொஞ்சம் காலம் என்றாலும் வாழ வேண்டும் என்று தொடர்ச்சியாக தாம் போராடி வருகின்றோம். தமது போராட்டத்தை இதுவரையில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளாத நிலையில் அரசாங்கத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். குறித்த போராட்டம் ஆயிரக்கணக்கான பேருடன் ஆரம்பிக்கப்பட்ட போதும் தற்போது நலிவடைந்து போய் பல தாய்மாரின் உயிர்கள் பறிபோனது மட்டுமே மிகுதி என்று அவர் தெரிவித்துள்ளனர். கொக்குத்தொடுவாய் பகுதியில் தமிழ் மக்களின் காணிகளை பெரும்பான்மையினர் அபகரிக்கும் செயற்பாடு இடம்பெற்று வருவதனை சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனமும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் உள்ளிட்ட குழுவினர் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் கோட்டக்கேணி, அம்பட்டன் வாய்க்கால், வெள்ளக்கல்லடி, தொட்ட கண்டகுளம் போன்ற இடங்களில் குடியமர்த்தப்பட்ட சிங்கள மக்கள் அங்குள்ள தமிழர்களுக்கு சொந்தமான வேறு காணிகளை துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்றைய தினம் கள விஜயத்தினை மேற்கொண்டனர். குறித்த விடயத்தினை அறிந்த சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தினர் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன், பாதிக்கப்பட்ட மக்கள், குறித்த பகுதி விவசாயிகள் உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று நேற்றைய தினம் பார்வையிட்டனர். இது தொடர்பாக கள விஜயம் மேற்கொண்ட முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் அக்காணிகளை ஏற்கனவே தமக்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தந்திருப்பதாக கூறியே பெரும்பான்மை மக்கள் துப்புரவு செய்கிறார்கள். இதற்குரிய நடவடிக்கைகளை கரைத்துறை பற்று பிரதேச செயலகத்தினரே பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் சென்று பார்ப்பதாக தெரியவில்லை. குறித்த இடம் ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட காணி. அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் கலந்துரையாடி முடிவெடுக்க இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தொழிலாளர் தின நிகழ்வுகள் இம்முறை பருத்தித்துறையில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாதுரை ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவிக்கையில், எமது கட்சியின் இவ்வாண்டுக்கான தொழிலாளர் தினம் பருத்தித்துறை பலநோக்கு கூட்டுறவு சங்க கேட்போர் கூடத்தில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதே நேரம் எமது மே தின நிகழ்வுகளில் ஒரு அங்கமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள எமது கட்சியின் தலைமை அலுவலக முன்றலிலிருந்து வாகன பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்பேரணியானது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி வழியாக சென்று பருத்தித்துறை நகரை அடையவுள்ளது. அதன் பின்னர் பலநோக்கு கூட்டுறவு சங்க கேட்போர் கூடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தொழிலாளர் தின நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. குறிப்பாக தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் தொழிலாளர் உரிமைகளை வலியுறுத்தி சிறப்புரைகளை நிகழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்று ஐந்து வருடங்கள் கழித்தும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என கிண்ணியா நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் எம் எம் மஹதி கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த தகவலை இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், இருநூற்றி எழுபது பேர் கொல்லப்பட்டதற்கும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஊனமாக்கப்பட்டதற்கும் கோடிக்கணக்கான சொத்துகள் அளிக்கப்பட்டதற்கும் இனமுறுகல் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்த ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை இதுவரையில் கண்டுபிடிக்க முடியாத பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை ஏன் சேவையில் வைத்துள்ளீர்கள்? அவர்களுக்கு ஏன் மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் வழங்குகின்றீர்கள்? இத்தாக்குதலின் காரணமாக எந்த சம்மந்தமும் இன்றி முஸ்லிம்களும் கத்தோலிக்க கிறிஸ்தவ அப்பாவிகளும் பாதிக்கப்பட்டார்கள். நாட்டுக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்திய இந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்க முடியாத அதிகாரிகள் அரச பணிக்கு தகுதியற்றவர்கள். எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறை மா அதிபர், பிரதி காவல்துறை மா அதிபர்கள் மற்றும் புலனாய்வுத் துறையினர் போன்ற அனைவரையும் அதிபர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அல்லது ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத அடிப்படையில் இடஒதுக்கீட்டை வழங்கும் காங்கிரசின் திட்டத்தை அமுல்படுத்த தான் அனுமதிக்கப் போவதில்லை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கர்நாடகாவின் பாகல்கோட்டையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் உள்ள பாஜக எம்பிகளில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவுகளை சேர்ந்தவர்கள்தான் அதிகமாக உள்ளனர் எனவும் சிறுபான்மையினரின் நம்பிக்கையை பெற எஸ்சி, எஸ்டி இன மக்களின் இடஒதுக்கீட்டை பறித்து சிறுபான்மையினருக்கு வழங்க காங்கிரஸ் விரும்புகிறதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.